Vijay கூடவே ஒருத்தர் டிராவல் பண்ணிட்டு வராரு. நிறைய வீடியோஸ்ல நீங்க நோட் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன் இன்னைக்கு கூட விஜய் கட்சி ஆபீஸுக்கு வரப்போ அவர் கூடவே இருந்தாரு. யார் இவரு, இவருக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் விஜயோட முன்னாள் டிரைவர் ராஜேந்திரன். இப்ப விஜய் கூடவே இருக்கிறாரு உதவியாளர். இப்ப மட்டும் இல்ல, விஜய் ஸ்கூலுக்கு போறப்ப இருந்தே இவர் விஜய்க்கு டிரைவரா இருந்திருக்கிறாரு. அப்ப இருந்தே இவர் விஜய் கூட டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. விஜய ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதா இருக்கட்டும், அவரை கூட்டிட்டு வர்றதா இருக்கட்டும் அப்படின்னு விஜய் ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே அவர் கூடவே டிராவல் பண்ணிட்டு வர்றாரு ராஜேந்திரன். இவரனுடைய பையனுக்கு தான் இப்போ தமிழக வெற்றி கழகத்துல ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இன்று தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்பு வெளியாகிட்டு இருக்கு. இதுல தென் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளராக சபரிநாதன் என்பவரை நியமித்திருக்கிறார்கள். இவர்தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயனுடைய உதவியாளரும் முன்னாள் ஓட்டுநருமான ராஜேந்திரனுடைய மகன் என்பது இப்போ தெரிய வந்திருக்கு. அவருக்கு கட்சியில மாவட்ட பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது இது எங்க கவனம் பெறுகிறது அப்படின்னா, மற்ற கட்சியில பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு பதவி வழங்குவாங்க? கட்சியில முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்களினுடைய மகன்களுக்கு அடுத்தடுத்த பதவிகளை வழங்கிட்டு வருவாங்க. இந்த இடத்துலதான் விஜய் மாறுபட்டு காணப்படுகிறார். இதுதான் தாவேகாவினுடைய ஸ்டைலா அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தான் சின்ன வயசுல இருந்து தான் கூடவே டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு ராஜேந்திரன். ஒரு கட்டத்துக்கு மேல மேபி ஒரு ஏஜ் ஃபேக்டரா இருக்கலாம். அதன் பிறகு அவர்னால டிரைவரா கண்டினியூ பண்ண முடியல. ஆனா அவரை நான் கூடவே வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சு இப்ப வரைக்கும் தன்னுடைய உதவியாளரா விஜய் எங்க போனாலுமே அவரை கூட்டிட்டு போறாரு. என்ன சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் வந்து இது பிரதிபலிக்கிறது. அவர் நினைச்சிருந்தா யாருக்கு வேணா பொறுப்பு வழங்கலாம், பதவி வழங்கலாம். என் கூட இருக்கிறாரு, இவரோட ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இப்ப அவரோட பையனுக்குமே தமிழக வெற்றி கழகத்துல பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பையனுமே சின்ன வயசுல இருந்து விஜயனுடைய ஒரு தீவிர ரசிகர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சின்ன வயசுல விஜய் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தவர் இப்ப விஜயோட உதவியாளரா இருக்கிறாரு. அவரோட பையனும் இப்ப தமிழக வெற்றி கழகத்துல ஒரு நல்ல பொறுப்புல இருக்க போறாரு அப்படின்னு ராஜேந்திரன் அந்த நாள்ல நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாரு. விஜய் சின்ன பையனா இருக்கிறாரு, அப்ப இவர் வேலைக்கு போய் சேர்ந்திருப்பாரு. இந்த சின்ன பையன் தான் நாளைக்கு வளர்ந்து வந்து என்னோட பையனுக்கு ஒரு பொறுப்பு வழங்குமா அப்படின்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த விஷயம் அந்த ராஜேந்திரன் அவர்களோட ஃபேமிலிக்கு எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான தருணமாக இருக்கும் அப்படிங்கிறதுமே நம்மால் உணர முடிகிறது. ராஜேந்திரன் அப்படிங்கிறவரு விஜயோட லைஃப்ல எவ்வளவு ஒரு முக்கியமானவராக இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியுது. இதை நான் ரெண்டு இடத்துல ரிலேட் கூட பண்ணிக்க முடியுது. ஒண்ணு, விஜய் ஒரு ஆட்ல நடிச்சிருப்பாரு, அது ஒரு ஜுவல்லரி ஆடு. அந்த ஆட்ல தன்னுடைய டிரைவர் கூடவே அவர் டிராவல் பண்றாரு. அப்போ தன்னுடைய டிரைவரோட பொண்ணுக்கு அவரு சர்ப்ரைஸா ஜிமிக்கி கம்மல் வந்து கிஃப்ட் கொடுக்குறாரு. அப்போ ஒரு விஷயம் அந்த ஆட்ல விஜய் சொல்லியிருப்பாரு, நமக்காக நம்ம கூடவே இருக்கிறவங்களும் நம்மளுடைய சொந்தம் தானே அப்படின்னு அந்த ஆடு முடிஞ்சிருக்கும். இது இன்னைக்கு ரியல் லைஃப்ல ராஜேந்திரனுக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னொன்னு, தெரி படத்துல ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருப்பாரு, மொட்டை ராஜேந்திரன் நடிச்சிருப்பாரு. அதுல அவர் டிரைவரா இருப்பாரு, ராஜேந்திரன் அப்படின்னு விஜய் கூப்பிடுவாரு. இப்படி ராஜேந்திரன் அப்படிங்கிற இந்த ஒரு பெயர் விஜயோட லைஃப்லயும் சரி, அவரோட சின்ன வயசுல இருந்து கூடவே டிராவல் பண்ணிட்டு வருது. இப்படி இருக்கக்கூடியவருடைய மகனுக்கு தான் இப்போ தமிழக வெற்றி கழகத்துல பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது கவனம் பெற்றிருக்கிறது. மேலும் ராஜேந்திரனின் மகன் சபரிநாதன் இருபத்தி ஓரு வயதிலிருந்தே விஜய் மக்கள் இயக்கத்துல இணைந்திருக்கிறாரு. அதன் பிறகு ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்து மக்கள் இயக்க பணிகளை மேற்கொண்டு வந்திருக்கிறார். இதன் காரணமாகத்தான் சபரிநாதனுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.